33 வேட்பாளர்கள் அதிரடி கைது, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தேசபந்துவை விசாரிக்க தயாராகும் புலனாய்வு குழு. தவறுக்காக இழப்பீட்டை முழுமையாக செலுத்திய மைத்ரி. பொதுமக்களிடம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் முன்வைத்துள்ள கோரிக்கை. யாழில் 500 கிலோ மஞ்சளுடன் ஒருவர் கைது. அனுரவை கடுமையாக சாடிய ரணில், பதிலடி கொடுத்த அமைச்சர். ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நியூசிலாந்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், வீதிகளில் தஞ்சமடைந்த மக்கள். சுவீடனில் துப்பாக்கிச் சூடு, மூவர் பலி, பலர் காயம். அட்சய திருதியை முன்னிட்டு அதிரடி மாற்றம் கண்ட தங்கவிலை. சீன உணவகத்தில் பயங்கர தீ விபத்து, 22 பேர் உயிரிழப்பு. கனடா தேர்தலில் மார்க் கார்னி வெற்றி. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட இருந்த 33 வேட்பாளர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறியதற்காக இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையின் தரப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறை வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி மார்ச் 3ஆம் தேதி முதல் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வேட்பாளர்களை தவிர பல்வேறு அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் 349 பேரும் இதே காலகட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வன்முறை செயல்கள் தொடர்பான புகார்கள் நேற்று பதிவு செய்யப்பட்டதாகவும் மார்ச் 3ஆம் தேதி முதல் பெறப்பட்ட மொத்த புகார்களின் எண்ணிக்கை 89ஆக உயர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் தேர்தல் சட்டங்களை மீறியதற்காக 32 வாகனங்கள் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவிற்கு உதவுவதற்கு ஒரு புலனாய்வு குழு பெயரிடப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் நியமிக்கப்பட்ட விசாரணை குழு நாடாளுமன்றில் மூன்றாவது முறையாக கூடிய போது குறித்த புலனாய்வு குழு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவானது விசாரணை தொடர்பில் கலந்துரையாட நாடாளுமன்றில் கூடியதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. விசாரணை குழுவிற்கு உதவுவதற்காக ஒரு போலீஸ் புலனாய்வு குழுவை பரிந்துரைத்து அனுப்புமாறு பதில் போலீஸ் மா அதிபரிடம் குழு விடுத்த கோரிக்கையின் பேரில் குறித்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நியமிக்கப்பட்ட இந்த புலனாய்வு விசாரணை குழுவின் உதவியுடன் மேலும் விசாரணைகளை தொடங்க முடிவு செய்துள்ளதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரோயல் பார்க் கொலை வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால 1 மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை செலுத்தி முடித்துள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதான சந்தேக நபருக்கு மன்னிப்பு வழங்கிய குற்றத்துக்காக விதிக்கப்பட்ட இழப்பீட்டையே சிறிசேன முழுமையாக செலுத்தி முடித்துள்ளதாக அவரின் சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். முன்னதாக ரோயல் பார்க் கொலை குற்றவாளி ஜூட் ஹேமாவை மன்னித்து சிறிசேன பிறப்பித்த உத்தரவை உயர்நீதிமன்றம் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ரத்து செய்து இது அரசியல் அமைப்புக்கு விரோதமானது என்று கூறியிருந்தது.
எனவே பிரதிவாதியான மைத்ரிபால சிறிசேன மனுதாரருக்கு 1 மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. 2005ஆம் ஆண்டு ரோயல் பார்க் வீட்டு தொகுதியில் சுவீடன் நாட்டை சேர்ந்த யுவோன் ஜோன்சன் என்பவரை கொலை செய்த வழக்கில் ஜெகமாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆளுங்கட்சியின் பொய் வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்தது போதும், இனியாவது ஏனைய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து காலையில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஆளுங்கட்சியின் பொய்யான வாக்குறுதிகளால் ஏமாந்து போன பலருக்கும் தற்போது அரசியல் வெறுத்து போய்விட்டது. அவர்கள் வாக்களிக்காமல் இருக்க தீர்மானித்துள்ளார்கள். ஆனால் ஆளுங்கட்சியின் வாக்குறுதிகளால் ஏமாந்தது போதும், இனியாவது ஏனைய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று அவர்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் என்றும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன, காலி மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்தியாவில் இருந்து சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக கடத்தி வரப்பட்ட 500 கிலோகிராம் மஞ்சளுடன் ஒருவர் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவில் இருந்து படகொன்றில் கடல் வழியாக கடத்தி வரப்பட்ட மஞ்சளை ஊர்காவத்துறை பகுதியில் கைமாறப்பட உள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த பகுதியில் போலீசார் கண்காணிப்புகளை தீவிரப்படுத்தியிருந்தனர். அந்நிலையில் மஞ்சளுடன் மூவர் சென்ற நிலையில் அவர்களை மடக்கி பிடிக்க முயன்ற வேளை இருவர் தப்பி சென்ற நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தப்பி சென்ற இருவரையும் கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். அதேவேளை மீட்கப்பட்ட 500 கிலோ மஞ்சள் மற்றும் கைது செய்யப்பட்ட நபரை மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக ஊர்காவல்துறை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக முடியாமை தொடர்பில் அவரது சமூக வலைதளத்தில் பகிர்ந்த தகவல் மூலமே ஜனாதிபதி அதனை அறிந்து கொண்டார் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையானதன் பின்னர் விசேட அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் அறிவித்தல் விடுக்கப்பட்டதை அடுத்து கடந்த 11ஆம் தேதி ரணில் தனது சமூக வலைதள பக்கங்களிலும் தன்னால் அன்றைய தினம் முன்னிலையாக முடியாது என்றும் 17ஆம் தேதி முன்னிலையாவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இது ஒரு பொது தகவலாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இதன் ஊடாகவே அந்த தகவலை அறிந்திருப்பார். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி இந்த தகவலை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவேற்றியிருந்ததை மறந்தே கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். மாறாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் இது குறித்து ஜனாதிபதிக்கு அறிவிக்கவில்லை. ரணில் ஆணைக்குழுவில் முன்னிலையாவது ரகசிய தகவல் அல்ல. ரணில் விக்ரமசிங்க அவரது சமூக வலைதளங்களில் இந்த தகவலை பகிர்ந்த பின்னரே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அது தொடர்பில் கருத்து வெளியிட்டிருந்தார். அதனை விடுத்து இந்த விவகாரத்தில் அரசாங்கமோ அல்லது ஜனாதிபதியோ எந்த வகையிலும் தலையிடவில்லை என தெரிவித்தார்.
இலங்கையில் 7 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓய்வூதியர்கள் எதிர்கொள்ளும் ஊதிய பிரச்சினைகளை தீர்க்க அரசு உடனடியாக தலையிடும் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நிதி அமைச்சில் ஓய்வூதியர்கள் எதிர்கொள்ளும் ஊதிய முரண்பாடுகள் குறித்து முக்கிய கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஓய்வூதிய சீர்திருத்தம் 2015 முதல் ஓய்வூதியம் பறிக்கப்பட்டமை மற்றும் 1997ஆம் ஆண்டு PC Perera ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் மூலம் ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை அதிபர்களுக்கு ஏற்பட்ட ஊதிய முரண்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் விரிவாக இந்த கலந்துரையாடலில் ஆலோசிக்கப்பட்டது என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் குறித்த பிரச்சினைகள் தொடர்பாக மேலும் ஒரு சந்திப்பை இன்று நடத்த இணக்கம் காணப்பட்டது. மேலும் இந்த சந்தர்ப்பத்தில் அரசு நிர்வாக அமைச்சு, நிதி அமைச்சு மற்றும் ஓய்வூதிய திணைக்களம் ஆகியவற்றின் பிரதிநிதிகளும் பங்கேற்க உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்தில் நேற்று மாலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.2 பதிவானது. நியூசிலாந்தின் இன்வர்கார் நகரிலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடலுக்கு அடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்தினால் வீடுகள் குலுங்கியதால் மக்கள் அச்சமடைந்து வீட்டை விட்டு வீதியில் தஞ்சமடைந்தனர். இதனால் ஏற்பட்ட சேத விவரங்கள் வெளியாகவில்லை. சுவீடன் நாட்டின் உப்சாலா நகரில் நேற்று நடந்த துப்பாக்கி சூட்டில் 3 பேர் பலியாகினர், பலர் காயமடைந்துள்ளனர். உப்சாலா நகரின் பக்சாலா சதுக்கத்தில் உள்ள சலூன் கடையில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கி சூடு சப்தத்தை கேட்டு காவல்துறையினருக்கு அங்குள்ள மக்கள் தகவலை தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூட்டை நடத்திய சந்தேகத்துக்குரிய குற்றவாளி குற்றம் நடந்த இடத்திலிருந்து மின்சார ஸ்கூட்டரில் தப்பி சென்றதாக அந்நாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தாக்குதலுக்கான நோக்கம் குறித்து உடனடி அறிகுறிகள் எதுவும் இல்லை. மேலும் சந்தேகத்துக்குரிய குற்றவாளி பற்றிய விவரங்களை காவல்துறை அறிக்கையில் வழங்கவில்லை. சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் துப்பாக்கி சூடு குறித்து விசாரித்து வருகின்றனர். 5 முறை துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டதாக அப்பகுதி மக்கள் காவல்துறையிடம் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 9,94,670 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராம் 35,090 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 24 கேரட் தங்க பவுன் 2,80,700 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்க கிராம் 32,170 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் 2,57,350 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் தங்க கிராமின் விலை 30,710 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,45,650 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவின் லியோனிங் மாகாணத்தில் சியாங் நகரில் உள்ள உணவகத்தில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் 22 பேர் உயிரிழந்துள்ளனர். நேற்று மதியம் 12:25 மணிக்கு இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக அரசு நடத்தும் சின்ஹுவா செய்தி நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை என தகவல் கிடைத்துள்ளது. காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் மீட்புப் பணிகளுக்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுமாறு சீன அதிபர் ஜி ஜின்பிங் உத்தரவிட்டுள்ளார். இந்த உணவக தீ விபத்து இந்த மாதத்தில் சீனாவில் ஏற்பட்ட இரண்டாவது பெரிய தீ விபத்து. முன்னதாக வடக்கு சீனாவின் ஹேபெய் மாகாணத்தில் ஒரு முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 20 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் கூட்டாட்சி தேர்தலில் பிரதமர் மார்க் கார்னி வெற்றி பெற்றதாக அறிவித்தார். இதன் மூலம் அவரது லிபரல் கட்சி நான்காவது முறையாக பதவியேற்க உள்ளது. வெற்றி உரையில் வாஷிங்டனில் இருந்து வரும் அச்சுறுத்தல்களை ஏற்றுக்கொள்ள கனடாவின் ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை கார்னி வலியுறுத்தினார். அதிக எண்ணிக்கையிலான வாக்காளர்களை ஈர்த்த தேர்தலில் தாராளவாதிகள் அறுதி பெரும்பான்மையை பெறுவார்களா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொய்லிஃப்ரே கார்னியின் தாராளவாதிகளிடம் தோல்வியை ஒப்புக்கொண்டார். மேலும் அரசாங்கம் பொறுப்பேற்கப்படுவதை தனது கட்சி உறுதி செய்யும் என்றும் கூறினார்.